எந்த ஒன்றையும் நாம் நன்றி உணர்வோடு செய்தல் வேண்டும் என்பது தமிழுடைய கொள்கை. நன்றி மறப்பது நன்றன்று, அன் அது அல்லது நன் அன்றே மறப்பது நன்று. ஆகவே நன்றி உணர்வு பொங்குகிற ஒரு நல்லுரையோடு நான் இந்த உரையை தொடங்க விழைகிறேன். யாருக்கு முதலிலே நன்றி என்று சொன்னால், இது மிகப்பெரிய ஆளுமைகள் என் கண் முன்னாலே வந்து நிற்கின்றன. அதாவது தமிழ் நெறி என்பதுதான் தமிழ் நெறி என்பதுதான் முருக நெறி என்று இப்பொழுதுதான் சமீபத்திலே நமக்கு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த அருமையான தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள் நம்முடைய நீதி அரசர்கள். உண்மையிலே அவர்கள் பேசும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய கலையரங்கம் என்றெல்லாம் அமைத்திருக்கிறோம், அருணகிரிநாதர் அரங்கம் என்றெல்லாம் அழைத்திருக்கிறோம். எனக்கு என்ன தோன்றின, மிகப்பெரிய ஆய்வரங்கமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். அந்த அந்த அற்புதமான ஒரு ஆய்வரங்கத்திலே கிடைத்த ஒரு தீர்ப்பு தமிழ்நெறிதான் முருகநெறி என்று வரும்பொழுது அந்த தமிழ் நெறி உலக தரணி எங்கும் பரவ வேண்டும் என்கின்ற தாயுள்ளத்தோடு தமிழ் வீர் உடையார், தமிழ்தாயின் தனித்தமிழ் தளபதி, இந்த அற்புதமான மா அனைத்து மாநிலங்களும் அனைத்து உலகங்களும் போற்றுகின்ற ஒரு அற்புதமான தலைவராக தமிழ் வீருடையாராகிய நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என் கண் முன்னாலே வந்து நிற்கிறார். அவருக்கே இந்த முருகனடியார் அனைவருடைய நன்றியும் சென்று சேர்வதாக என்று சொல்லி நான் முதலிலே அந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இன்னொரு ஆளுமை கண் முன்னாலே வருகிறது. அடுத்து பார்த்தோமானால் அந்த இரண்டாவது யார் என்பதை நீங்களே நிச்சயமாக யூகித்திருப்பீர்கள். அந்த பெருமைக்குரியவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தான். நாலஞ்சு பேர் தான் கைத்தட்டி நல்லா தட்டலாமே, எவ்வளவு பெரிய சாதனையை சாதித்திருக்கிறார். அந்த அற்புதமான எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. அதாவது ராமாயணத்திலே ரெண்டு பாத்திரங்கள் மிக முக்கியமான பாத்திரங்கள், ராமனும் லட்சுமணனும். இந்த ராமனும் லட்சுமணனும் என்ன செய்தார்கள் என்பதுதான் ராமாயணமாக விரிகிறது. ராமனுக்கு ஒரு துன்பம் நேருகிறது. அந்த உற்றுணை உதவுவதற்காக உடன் செல்லுகிறான் ராம லக்குவன். பதினாலு ஆண்டுகளாக அண்ணனுக்கு உதவியாக முழுமையாக அவனுக்கு பணி செய்து கொண்டிருக்கிறான். என்ன அந்த ராமாயணத்தில் வருகிற ஒரு செய்தி என்றால், அந்த பதினான்கு ஆண்டுகளும் அண்ணன் பணியிலே அவன் உறங்கவே இல்லை என்று ஒரு அற்புதமான செய்தி வருகிறது.
அதெல்லாம் நடக்குமா என்று நமக்கு தோன்றும் போதுதான் என்ன நடந்திருக்கிறதோ அதை பார்த்து நாம் ஆம் நடந்திருக்கலாம் என்கின்ற முடிவுக்கு வருகிறோம். என்னவென்றால், இந்த மாநாடு தொடங்க வேண்டும் என்று தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலே நம்முடைய அறநிலை அமைச்சர் தூங்கினாரா என்றே எனக்கு தெரியாது. நிச்சயமாக அவர் தூங்கி இருக்க மாட்டார். அத்தனை அத்தனை அயராது பாடுபட்டு தளர்வின்றி தன்னுடைய தூக்கத்தை களைந்து இப்படி ஒன்று நடைபெற வேண்டும், இனியாவது நடக்குமா என்ற முருகன் அடியாருடைய ஏக்கத்தை களைந்து மிகச் சிறப்பாக அவர்கள் இந்த பொருட் பிரம்மாண்டத்தை திரட்டி அருட்பிரம்மாண்டத்தை நம் முன்னாலே ஊட்டி இருக்கிறார். ஆகவே அவருக்கு நம்முடைய நன்றி மிகச்சால பொருத்தமான இரண்டாவது நன்றி என்று சொல்லி, அடுத்ததாக அடுத்ததாக நான் நினைத்து பார்க்கிறேன். மிகப்பெரிய அற்புதமான சபை, ஈடு இணையில்லாத சபை. இந்த சபையை பார்க்கும்போது எனக்கு இந்த அரங்கத்தின் பெயர் ஞாபகம் வருகிறது. இந்த அரங்கத்தின் பெயர் அருணகிரிநாதர் அரங்கம் என்று வந்து அமைத்திருக்கிறோம். அருணகிரிநாத பெருமான் அவர்கள் அருள் விசா வாங்கி அடிக்கடி தேவலோகத்துக்கு போயிட்டு வருவார். அப்படி சென்று வருகிற போது ஒரு முறை அங்கே தேவேந்திர சங்கம் நடைபெறும் போது முருகனுடைய முன்னிலையிலே நடைபெறுகிறதா, அதை பார்த்துட்டு வந்து உடனே தேவேந்திர சங்க வகுப்பை பாடினார். தரணில் அரணிய முரணின் முரணில் அணியனோடு தனையனுக நுதியோடு சாடோங்கு நெடுங்கிரியோடு பயங்கரி தமிழ் என்று அது சென்று கொண்டே இருக்கும். அந்த தேவேந்திர சங்கத்தை முருகன் முன்னிலை செய்கின்ற அந்த அற்புதமான அந்த தேவேந்திர சங்கத்தை நான் அச்சிலே படித்திருக்கிறேன். இப்பொழுதுதான் அச்சாக இங்கே பார்க்கிறேன். ஈடு இணையில்லாத இந்த சபை ஒரு பெரிய தேவேந்திர சபை போல மின்னுகிறது, மிளிர்கிறது. இந்த சபையிலே நான் ஒன்றை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கிறேன். அதாவது நம்முடைய ஒரு புலவர் இருந்தார், சங்க புலவர் இருந்தார். அந்த புலவர் முயன்று முன் தவம் செய்து முருகனை நோக்கி தவம் செய்தார். முன்னியது முடிக்கும் முருகன் முன்னாலே முன்னாலே வந்து நின்றான். அந்த முருகன் கேட்டான், புலவரே உமக்கு என்ன வேணும்? சங்க காலத்து புலவர், பரிபாடெல்லாம் பார்க்கலாம். சங்க காலத்து புலவர், அவர் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். கொஞ்சம் யோசித்து பார்த்து அவர் சொன்னார், எனக்கு என்ன வேண்டும் என்றால் நான் வேண்டிய போது நீ வந்திருக்கிறாய், இது இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நான் எப்பொழுது வேண்டும் போதும் நீ வர வேண்டும், அதுதான் எனக்கு வேண்டும். எப்பப்பெல்லாம் வேண்டுகிறேனோ அப்பொழுதுதான் நீ வர வேண்டும் என்று கேட்ட உடனே முருகன் பார்த்தான், வரலாம் என்று சொன்னான். ஆனால் உன்னை எங்கே பார்ப்பது? அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறேன், எங்கே பார்ப்பது? ஆறுபடை வீடுகளில் பார்க்க. சாமி அது கான்ட்ராக்ட் அட்ரஸ் சாமி, எனக்கு பர்மனன்ட் அட்ரஸ் வேணும்னு கேட்கிறேன். பர்மனன்ட் அட்ரஸ் தானே அவர் கேட்டார்னா அவரே அவர் பதிவு செய்ய பொறுப்பது படிப்படம் எடுத்துடுகை வேலை இருப்பிடம் உனக்கது எனக்கருள் ஏம்பாய். அவர் கேள்வி கேட்கிறார், இருப்பிடம் எனக்கது உனக்கருள் ஏம் இருப்பிடம் உனக்கது எனக்கருள் ஏம்பாய் என்று சொன்னவுடனே சிரித்த முருகன் சொல்றான், வேற ஒன்றுமல்ல, அது வந்து அந்த உருக்கம் நல் விழுக்குலம் ஒழுக்கம் இல்லர் ஏனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினுள் இருப்பான். யார் யாரெல்லாம் திருப்புகழ் படிக்கிறார்களோ அவங்களுடைய திருப்புகழ் படிக்கிற அந்த மனதுதான் என்னுடைய பர்மனன்ட் முகவரி, என்னுடைய முகவரி என்று நீ கேட்டாய், இதோ ஒரு விசிட்டிங் கார்டு உனக்கு கொடுக்கிறேன், இதுதான் திருப்புகழ் படிப்பவர் மனத்திலே எப்பொழுதும் நான் இருப்பேன் என்று முருகப்பெருமான் என்று சொன்னான் என்று சொன்னால், இந்த அனைத்துலகத்திலிருந்து நீங்கள்லாம் வந்திருக்கீங்களே, நீங்கள் அனைத்தோரும் திருப்புகழ் படிப்பவர்கள். இந்த மேடையும் சரி எதிரேயும் சரி அனைவரும் திருப்புகழில் இருக்கிற அந்த ஆர்வத்தினால் இப்பொழுது கூடியிருக்கிறீர்கள். ஆகவே திருப்புகழ் படிக்கிற நீ இங்கே முருகன் நின்று நிலைத்து உங்களுக்காக எப்பொழுதும் இருப்பேன் என்று உறுதி கூறுகிறான். ஆகவே உங்கள் அனைவரையும் பார்க்கும்போது எனக்கு என்ன அழைக்கலாம்னு தோணுதுன்னா, முருகப்பெருமானின் முருகப்பெருமானின் பர்மனன்ட் விசிட்டிங் கார்டுகளாக முன்னாலே வீற்றிருக்கிறீர்கள் என்ற அந்த நிலையிலே உங்களை பார்த்து மகிழ்கிறேன். இந்த கூட்டத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும். அருணகிரிநாதர் வந்து இந்த அரங்கம் அவருக்குரியது. வந்திருக்கிறவர்களெல்லாம் அரங்கத்துக்கு யார் உரியவரோ அவர் தான் வரவேற்க வேண்டும் இல்லையா? உங்க வீட்டுக்கு போனா உங்க வீட்டுல வீட்டு உரியவர் யாரோ அவர் தானே வரவேற்கணும். அதுபோல இது அருணகிரிநாதர் அரங்கம், அருணகிரிநாதர் உங்களை வரவேற்க வேண்டும். உலகம் முழுக்க இருந்து வந்திருக்கிற அந்த பெரிய அற்புதமான முருகனடியார்களை பார்க்கிறார் போது அவருக்கு அருணகிரிநாதருக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி தோன்றியிருக்கும். அவர் வரவேற்பார். வந்து நீதியரசர் வந்து பல கால ஆராய்ச்சிகள் செய்தது போல அருணகிரிநாதர் இந்த காலத்தை சேர்ந்தவர் அல்ல, அப்போ எங்கேயோ வந்திருக்கார். பதினைந்தாம் நூற்றாண்டு என்று பலரும் சொல்லுகிறார்கள். அப்ப இப்படி எங்க வந்து இந்த கூட்டத்தை எப்படி அவர் பார்த்து வரவேற்பார் என்று நாம் வந்து அச்சப்பட வேண்டியதில்லை. எந்த விதத்திலும் அதற்கான ஐயம் தேவையில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், முருகன் தோளிலே அமர்ந்திருக்கிற கிளிதான் அருணகிரிநாதர் என்று சொல். இன்றைக்கும் திருத்தணியில போனீங்கன்னா அந்த சேவையே உண்டு. முருகனுடைய தோளிலே அந்த அருண அருணகிரிநாத கிளி இருக்குமா, கிளி ஜோசியம் சொல்லும். அப்போ எதிர்காலம் அதுக்கு தெரியும்னு அர்த்தம். சாதாரண கிளியே ஜோசியம் சொல்லி எதிர்காலத்தை ஒன்று என்று சொல்லும் பொழுது அருணகிரிநாதராக அருளாள கிளி எத்தனை சொல்லாது. ஆகவே அது இங்கே இருக்கிறவர்களை நெட்டிமை பார்வையினாலே, அதாவது தீர்க்க தரிசனம் என்று சொல்வதற்கான தமிழ், நெட்டிமை பார்வையினாலே பின்னாலே நடைபெற இருக்கிறது ஒரு அற்புதமான ஆன்மா வந்து இதை நடைபெற செய்ய இருக்கிறது என்று அது எண்ணி பார்க்கிறார். உண்மையிலே அது என்ன நினைக்கிறது, முதல்வர் மிக சிறப்பாக இதை நடத்தினார், நடத்துவார், இன்னும் சிறப்பாக தொடர போகிறது என்ற செய்திகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த ஒரு சின்ன ரகசியம் கூட இருக்கு. என்னன்னா, முருகப்பெருமான் ஒரு தளபதி, தேவ சேனாபதி என்றோம் இல்லையா? அப்ப அவரு ஒரு தளபதி, இவரு நம்முடைய தமிழக முதல்வர் திராவிட சேனையுடைய தளபதி. இந்த தளபதி அந்த தளபதி ரெண்டு பேரும் சேர்ந்து மிக அற்புதமாக இந்த ஒரு வித்திட்டு இருக்கிறார்கள். இது தொடரும், மிக அற்புதமாக தழைக்கும் என்றெல்லாம் நாம் நம்பலாம். இந்த நிலையிலே அருணகிரிநாதர் எப்படி வரவேற்கிறார்னா, அது நெட்டிமை பார்வையினாலே பார்த்த நிலையிலே அவர் வரவேற்கிறார். அதற்காக ஒரு எப்படி அதாவது முடிக்கும் போது அதை சொல்லுகிறார். அதை சொல்லி நான் நானும் நிறைவு செய்தேன். மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் ஏலையும் நினைந்திருக்க வாருமே இல்லை. மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் ஏலையும் நினைந்திருக்க வாருமே பெருத்த பார்வொளி என்று உலகமெல்லாம் கூடி வந்திருக்கிற இந்த பெருத்த பார்வொளி வாருமே வாருமே என்று அவர் ஏற்கனவே வரவேற்று வந்தா அடுத்த கேள்வி வந்தா என்ன கிடைக்கும் நினைக்கிறியா? வேற ஒன்றும் இல்லை. அவர் சொல்லுகிறார் மிக அழகாக எடுத்து, அலைகடல் வளைந்துடுத்த எழுபுவி புறந்திருக்கும் அரசென நிரந்தரிக்க வாழலாம் வாழலாம் வாழலாம். அது மட்டுமா, அழகைய ரசந்தனக்கும் அமரர ரசந்தனக்கும் அரசன அறம் செலுத்தி ஆளலாம் ஆளலாம் ஆளலாம். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு தெரியுமா, யமபடர் தொடர்ந்தழைக்கில், எல்லாருக்கும் வரதானே அது. யமபடர் தொடர்ந்தழைக்கில் அவருடன் எதிர்ந்துழுக்க அவருடன் எதிர்ந்துழுக்க இடியென முழங்கி வெற்றி பேசலாம் பேசலாம் பேசலாம். அதற்காக அயில மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் ஏலையும் நினைந்திருக்க வாருமே பெருத்த பார்வடீர் வாருமே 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 என்று அனைவராலே வந்து வரவேற்பு நமக்கு செய்துவிட்ட பிறகு இனிமேல் நான் மேலும் இதை என்ன சொல்லி நம்ம செய்ய வேண்டும் என்றால் இதை இந்த வளர்ச்சியை தக்க வைக்க வேண்டும். மேலும் மேலும் மிகப்பெரிய அளவுக்கு உலகெங்கிலும் கூட நம்ம நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். மிக நான் பல முருகன் மாநாடுகளே கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுவரையிலே நான் பார்த்த அளவிலே தனி தனியார் நிறுவனங்கள் தான் உலகத்தை முருகன் மாநாடு நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இங்கேதான் முதல் முதலிலே தமிழ் மண்ணிலே முதல் முதலில் ஒரு தமிழக அரசே ஏற்று நடத்துகிற முதல் மாநாடு, முருகனுக்கான மாநாடு இந்த மாதிரி வேறு எங்கேயும் நடந்ததே இல்லை என்பதை பார்க்கும்போது மனம் குளிர்கிறது. அந்த அற்புதமான நிலையிலே நாம் எல்லாம் இங்கே நினைக்க வேண்டியது முருகன் அடியாருடைய இந்த அற்புத நிலைகளை பற்றி மேலும் மேலும் நாம் சிந்திக்க வேண்டும். நம்மை சிந்திக்க தூண்டுவதற்கு தமிழக அரசு முயல வேண்டும். அதற்கான உதவிகளை அவர்களும் செய்வார்கள். இந்த நம்முடைய தமிழக முதல்வரும் நம்முடைய அற்புதமான அமைச்சர் அவர்களும் இருக்கும்போது நமக்கு எந்த விதத்திலும் ஐயம் வேண்டாம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.